Hi students, eighth standard maths இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்குண்டான most important two mark and five mark question அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு சாப்டர் த்ரீயை பொறுத்தளவுக்கு மூணு புள்ளி அஞ்சுலேருந்து ஆரம்பித்து மூணு புள்ளி எட்டு வரைக்கும் உங்களுக்கு உண்டு. இதில் இருக்கக்கூடிய படி எடுத்துக்காட்டு கணக்கில் எதெல்லாம் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு டூ மார்க்ஸ் ஹவர்ஸ், சரிங்களா? எடுத்துக்காட்டில் மூணு புள்ளி எட்டு, மூணு புள்ளி ஒம்பது, மூணு புள்ளி பத்து, மூணு புள்ளி பதினொன்று, மூணு புள்ளி பதிமூணு, மூணு புள்ளி பதினாலு, மூணு புள்ளி பதினஞ்சு, மூணு புள்ளி பதினாறு, மூணு புள்ளி பதினெட்டு, மூணு புள்ளி இருபது, மூணு புள்ளி இருபத்தொன்று, மூணு புள்ளி இருபத்தி மூணு, மூணு புள்ளி இருபத்தொம்போது, மூணு புள்ளி முப்பத்தி ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சியில் எதெல்லாம் படிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி மூணில் ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு. அடுத்ததாக பயிற்சி மூணு புள்ளி நாலில் ஒன்று ரெண்டு, பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் அஞ்சாவது சம், பயிற்சி மூணு புள்ளி ஆறில் நாலு அஞ்சு, பயிற்சி மூணு புள்ளி ஏழில் மூணு நாலு. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் மார்க்கில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் மூணு புள்ளி பன்னெண்டு, மூணு புள்ளி பதினேழு, மூணு புள்ளி இருபத்தி நாலு, மூணு புள்ளி இருபத்தாறு, மூணு புள்ளி முப்பத்தி ரெண்டு, மூணு புள்ளி முப்பத்தி மூணு, மூணு புள்ளி முப்பத்தி அஞ்சு, மூணு புள்ளி முப்பத்தி ஏழு, மூணு புள்ளி முப்பத்தெட்டு, மூணு புள்ளி முப்பத்தி ஒன்பது. தென் பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி மூணு புள்ளி மூணில் நாலு ஆறு, பயிற்சி மூணு புள்ளி நாலில் மூணு நாலு, பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் ஒன்று ரெண்டு, பயிற்சி மூணு புள்ளி ஆறில் ஆறாவது சம், பயிற்சி மூணு புள்ளி ஏழில் அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது. இதெல்லாம் மூணாவது சாப்டரில் நம்ம படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். அடுத்ததாக சாப்டர் ஃபோரை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் டூ மார்க்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு எடுத்துக்காட்டு நாலு புள்ளி இருபத்தி மூணு, நாலு புள்ளி இருபத்தி அஞ்சு, நாலு புள்ளி இருபத்தி ஆறு. தென் ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலு புள்ளி பத்தொம்போது, நாலு புள்ளி இருபது, நாலு புள்ளி இருபத்தி ஒன்று, நாலு புள்ளி இருபத்தி ரெண்டு, நாலு புள்ளி இருபத்தி நாலு, நாலு புள்ளி இருபத்தி ஆறு. எடுத்துக்காட்டில் பயிற்சி நாலு புள்ளி நாலில் ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு பத்து. சரிங்களா? அடுத்ததாக வடிவியல்னு பார்த்தீங்க அப்படின்னா வடிவியலில் நமக்கு ரெண்டு வரைய போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இணைகரம் வரையணும், தென் சாய் சதுரம் வரையணும். இந்த ரெண்டையும் வரைஞ்சி பார்த்தீங்க. அதில் எதெல்லாம் டெஸ்ட்டில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்துருக்கேன். அஞ்சு புள்ளி முப்பது எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி முப்பத்தி ஒன்று, எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி முப்பத்தி ரெண்டு, எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி முப்பத்தி நாலு, எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி முப்பத்தி அஞ்சு, அஞ்சு புள்ளி முப்பத்தி ஆறு. பயிற்சி அஞ்சு புள்ளி அஞ்சில் ஃபஸ்ட்டு இதில் ரெண்டு பார்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்ட்டில் முதல் மூணு சம், then second பார்ட்டில் உங்களுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரெண்டு சம். இதை தரவு பண்ணிடுங்க.
அடுத்ததாக சாப்டர் ஏழுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டூ மார்க்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் எக்ஸாம்பிள் சம் ஏழு புள்ளி ஆறு முக்கியமான டூ மார்க்ஸ் சம். பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் ஒன்பதாவது கணக்கும் பத்தாவது கணக்கும், பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டில் ரெண்டு மூணு. ஃபைவ் மார்க்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஏழு தரவு பண்ணிருங்க. பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் ஆறு ஏழு எட்டு, பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டில் ஒன்று நாலு. இதை மட்டும் தரவு பண்ணுங்க. எக்ஸாமில் தாராளமாக நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் நினைச்சலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம மார்க் பண்ணி கொடுத்த கேள்வியிலேருந்து தான் உங்களுக்கு நினைச்சலாம் அப்படின்னா கொஸ்டின் பேப்பரில் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ நீங்கள் பயப்படவே வேண்டாம், தாராளமாக இதை மட்டும் படிங்க, எக்ஸாமில் ஃபுல் மார்க் வாங்குங்க. Thanks for வாட்சிங்.